வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதுவரை வாய் திறக்காதது ஏன் என அமைச்சர் துரைமுருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெபர்சன். வணக்கம் ஜெபர்சன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல தமிழ்நாட்டின் அரசியல் உரிமையை அபகரிக்க நினைக்கிறீர்களா? எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு வாக்காளர்களை டெல்லிக்கு அடமானம் வைத்து விட்ட துணிந்து விட்டாரா என்ற கேள்வியோடு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் போலி வாக்காளர்களை சேர்த்து பாஜகவுக்கு துணை போகும் அடிமை அதிமுகவுக்கு எதிராக தமிழ்நாடு ஓரணியில் திரண்டு நின்று வெல்லும் என தெரிவித்திருக்கிறார். அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் சூழ்நிலையில தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டு வாக்காளர்கள் தங்களின் வாக்காளர் திருத்தத்தை நிரூபிக்க வேண்டும் என்னும் பெயரில் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அச்சத்தில் ஏற்பட்டிருப்பதாக அவர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல முறையற்ற வாக்காளர்கள் லட்சக்கணக்கில் பிற மாநில மக்களை தமிழ்நாட்டில் சேர்க்க சதி நடப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாட்டின் ஜனநாயகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களின் அரசியல் உரிமைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இந்த விவகாரம் தொடர்பாக வாயை மூடி மௌனம் காப்பது ஏன் என எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியல் ரீதியாக போராடி வெற்றி பெற முடியாத அடிமைகள் அவர்கள் எஜமானர்களுக்கு குறுக்கு வழியில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க நினைப்பது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு தமிழ்நாடு மக்கள் ஓரணியில் நின்று சதிகார கும்பலை விரட்டி அடிப்பார்கள் என்றும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி ஜெபர்சன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.